அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மருத்துவ பணி மிகவும் முக்கியமான ஒரு பணியாக சமுதாய அளவிலே எல்லோராலும் மதிக்கப்படும் பணியாக இருந்து வர பார்க்கிறோம். அத்தியாவசிய தேவையாக சில பணிகளை நாம் வரையறை செய்யும் போது எப்படி காவல், பாதுகாப்புத்துறை இவைகளெல்லாம் இன்றியமையாத பணிகளாகிறதோ, எத்தனை விடுமுறைகள் வந்தாலும் அன்றைக்கு பணிக்கு இவர்கள் வந்தே தீர வேண்டும் என்பதான ஒரு சூழ்நிலை அவர்கள் சமுதாய பங்களிப்பின் மூலமாக அறியப்படுகிறதோ, அதே அளவில் மருத்துவ பணியும் இன்றியமையா பணியாக அமைந்திருக்க பார்க்கிறோம். விளையாட்டாக சொல்லப்படும் ஒரு செய்தி வேடிக்கைக்காக சொல்லுவது, மனிதர்கள் எப்போது பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளை உண்ணத் தொடங்கினார்களோ, அதாவது உணவு ஏற்கத் தொடங்கிய காலத்திலேயே ஏதோ ஒரு விதத்தில் அது உபாதைகளை ஏற்படுத்தக்கூடியதாய் அமைந்துவிட்டதென்றும் அப்போதிலிருந்தே மருத்துவர்களுக்கான பணி தொடங்கிவிட்டதாகவும் கூறுவார்கள். அந்த நிலையில் அகழ்வாராய்ச்சிகளின் மூலமாக பார்த்தாலும் கூட பல பல நூறாண்டுகளுக்கும் முன்பாகவே உடல் நிலை மாறுபட்டு போய் சிலருக்கு அது உபாதையாக வளர அதை தீர்த்து தருவதற்கு மருத்துவம் என்ற நிலையில் ஒரு துறையே வளர்ந்து வந்திருப்பதை பார்க்கிறோம். பண்டைய சமுதாயங்கள் எல்லாவற்றிலும் மருத்துவ பணி தனித்து ஒரு சிறப்போடு அறியப்பட்டிருப்பதையும் அதற்கென்று பாடத்திட்டங்கள் வகுக்கப்பட்டு அந்த போதனைகள் அடுத்தடுத்த தலைமுறையினரிடையே கொண்டு சேர்ப்பதற்கென்றே மருத்துவ கல்லூரிகள், பள்ளிச்சாலைகளெல்லாம் இருந்ததை நாம் வரலாற்று தரவுகளோடு கூட விளக்கிக் கொள்ள முடியும். எகிப்திய நாகரீகத்தின் அடிப்படையாக கருதப்படும் அவர்களுடைய பிரமிடு உள்ளே காணக்கூடிய ஓவியங்களில் மிகப்பெரிய அளவிலே அறுவை சிகிச்சைகள் நடத்தக்கூடிய காட்சிகளையும், எலும்பு முறிவு முதலியவற்றிற்கு மருத்துவம் செய்யப்படும் காட்சிகளையும், பிரசவம் பார்க்கக்கூடிய அந்த போன்ற காட்சிகளையெல்லாம் கூட நாம் காண முடிகிறது. அப்படி எடுத்துக்கொண்டால் பண்பட்ட சமுதாயத்தின் ஒரு விளக்கமாக, ஒரு அடையாளமாகத்தான் நாம் உயர்ந்த மருத்துவ வசதிகளையும் அந்த மருத்துவத்துறை செழிப்பு பெற்றிருப்பதையும் பார்க்கிறோம். இப்படி காட்டப்படும் எல்லா ஓவியங்களிலும் அனுபவத்தால் நல்ல நிலையில் உயர்ந்திருக்கக்கூடிய மருத்துவர் ஒருவர் தலைமை ஏற்று அந்த மருத்துவ சிகிச்சை வழங்கும் நிலையில் அவரை சூழ்ந்து இரண்டு மூன்று பேர் அவருக்கு உதவியாளர்களாக இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இவர்கள் பெரும்பான்மை இளைஞர்களாகத்தான் இருப்பார்கள். காரணம், இந்த மருத்துவத்துறை என்பது காலந்தோறும் பல்வேறு கண்டுபிடிப்புகளோடு வளர்ந்து கொண்டே தொடர்ந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு துறை. இது வளர்ந்து வரும் வேகத்தில் நம்மிடையே ஏற்படுத்தக்கூடிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி இதை மிகப்பெரிய அளவிலே மாற்றி அமைத்துள்ளது.
இந்தியா போன்ற நாடுகளிலே கூட ஒரு நூறாண்டுகளுக்கு முன்பாக இருந்த மருத்துவ வசதிகளை அடுத்த பத்து பத்து ஆண்டுகளாக அதனுடைய வளர்ச்சி தன்மையை நாம் பார்த்தால் எங்கிருந்தோ தொடங்கி மிக உயரிய ஒரு இடத்தை இப்போது அடைந்திருக்கிறோம் என்று சொல்லும்படியான ஒரு வளர்ச்சியை காண்கிறோம். இந்த நிலையில் மருத்துவ பணியானது இப்படி காலந்தோறும் வளர்ச்சி பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்த தலைமுறையினர் அதிலே போதுமான அளவிற்கு ஈடுபட்டால் மட்டும்தான் இது சார்ந்த ஆராய்ச்சிகள், அந்த ஆராய்ச்சி சார்ந்த வெற்றி இவற்றையெல்லாம் நாம் அடைய முடியும். அதனால்தான் அடுத்த தலைமுறையினருக்கு மருத்துவ பயிற்சியை வழங்குவதற்கு என்று பல நாடுகளும் எப்போதும் திட்டங்கள் அறிவித்தபடி இருக்கிறார்கள். இதையும் தாண்டி இன்றைய சூழ்நிலையில் ஆங்கில மருத்துவம் என்றழைக்கப்படும் அலோபதி மருத்துவ முறைக்கு எப்போதுமே இளைஞர்களிடையே ஒரு விருப்பம் இருப்பதை பார்க்கிறோம். மருத்துவ பணி ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய தாக்கம் சமுதாயத்தில் அதை தாங்கள் உணரும்படியாய் இருக்க வேண்டும் என்றும், அதனால் மருத்துவத்துறையை தங்களுக்கான துறையாக தேர்ந்தெடுக்க பள்ளி காலத்திலேயே மாணவர்கள் பலரும் முன்வருவதையும் பார்க்கிறோம். இதுபோன்ற ஒரு சூழ்நிலையில் மருத்துவ படிப்பு அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கப்படுவதற்கென்று பல்வேறு யோசனைகளோடு கூட திட்டங்களெல்லாம் நிலவி வரும் வேளையில் ஆர்வத்தோடு பயின்று வரக்கூடிய இளைஞர்கள் மருத்துவர்கள் ஆன பிறகு நேரடியாக அவர்கள் மருத்துவ பணியை தொடங்குவதை விடவும் நல்ல அனுபவம் நிறைந்த பெரிய மருத்துவர் ஒருவரோடு சில காலம் அவருக்கு உசாத்துணையாக இருந்து உதவி மருத்துவர் என்ற பணியிலே ஈடுபட்டு அதன் மூலமாக அனுபவத்தை பெற்றுக்கொண்டு மருத்துவம் பார்ப்பது இன்னும் சாலச் சிறந்ததாக கருதுகிறோம். அதனால்தான் மருத்துவத்துறையின் பாடத்திட்டத்திலேயே அவர்களுக்கு ஒவ்வொரு நாட்டிலும் ஆறு எட்டு மாதம் முதல் ஒன்று ஒன்றரை ஆண்டு வரையிலும் கூட அந்த மருத்துவ பள்ளி படிப்பு கல்லூரி அளவில் முடித்த பிறகு அந்த பணி நிமித்தமாக அவர்கள் செயலாற்ற வேண்டிய அந்த செயற்பாடுகள் நல்ல நிலையில் புரிந்து கொள்வதற்கு அதற்கென்றே தனியே ஒன்று முதல் ஒன்றரை ஆண்டு காலம் ஒரு நல்ல அனுபவசாலியான மருத்துவரிடம் அவர்கள் பணியாற்றி அந்த பணிவின் முடிவிலே அவர்கள் கற்றுக்கொண்டதையெல்லாம் சான்றிதழ்கள் மூலமாக அங்கீகரித்து அதன் பிறகுதான் அவர்களுக்கு பட்டயமே வழங்கப்படுகிறது. மருத்துவ பணியில் எத்தனையும் நாம் கல்லூரி வகுப்பறைகளில் அமர்ந்து வாசித்தாலும், தேர்வுகளில் நம்முடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி கொண்டாலும், நேரில் சென்று மருத்துவம் பார்க்கும் போது, பணியில் ஈடுபடும் போது பலதரப்பட்ட மக்களோடு நாம் இணைந்து செயலாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். எதிரே இருக்கக்கூடிய நோயுற்றவர் படித்தவர், பாமரர், வயதானவர், ஏழை, பணக்காரர் என்ற வேறுபாடு இல்லாமல் அவர்களிடத்தே நாம் பழகும் விதம், அதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய சொற்கள், அவரிடம் எளிமையாக நாம் அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய நோயின் தன்மையை விளக்குவது என்று இப்படி பல்வேறு செயல்களும் அனுபவத்தின் மூலமாக மட்டுமே பெறக்கூடியதாய் இருக்க பார்க்கிறோம். இந்த அனுபவம்தான் சமுதாயத்தில் அவர்கள் செயலாற்றக்கூடிய விதத்தையும் மக்களிடையே அவர்கள் எப்படி கலந்து பரிமாறுகிறார்கள் என்பதையும் திடப்படுத்தி கொடுக்கும். இதன் காரணமாகத்தான் மருத்துவ படிப்பு படித்து பட்டமே பெற்ற நிலையிலும் கூட நேரடியாக உயர்ந்த நிலையிலே மிகவும் கடினமானதாக சொல்லப்படும் போன் செயல்களில் ஈடுபடாமல் அதிலே அவர்கள் ஒரு உதவி மருத்துவராக இருந்து சில காலம் பணியாற்றி பெரிய மருத்துவர்கள் அனுபவசாலிகளோடு இருந்து அந்த தெளிவை பெறுவதாக ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இதனால்தான் இளம் மருத்துவர்கள் என்று இவர்கள் தனியே அங்கீகாரம் பெற்று அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த மருத்துவ பணியின் சிறப்புகளை, அது நேரலையில் நமக்கு வழங்கக்கூடிய அனுபவங்களை கற்றுத் தேர்வதற்கான முக்கியத்துவத்தை காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். இளம் மருத்துவர்கள் என்று பல நாடுகளில் படித்து பட்டம் பெற்று வந்த சில ஆண்டுகள் தொடர்ந்து அவர்கள் உதவி மருத்துவராக இருக்க வேண்டியதின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆயினும் இந்த இளம் மருத்துவர்கள் சமீப காலங்களாக சந்திக்கக்கூடிய பல்வேறு இடர்பாடுகள் குறித்தும் நாம் நிச்சயம் விவாதிக்க வேண்டும். இளம் மருத்துவர்கள் என்ற ஒரே காரணத்தால் அவர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு இன்னல்களும் விவாதிக்கப்பட்டு அதற்கு தீர்வு காண்பதற்கான ஒரு சூழ்நிலையிலே இப்போது நாம் வந்திருக்கிறோம். அதனால்தான் இப்படி ஏற்பட்ட தொடர் பிரச்சனைகள் உலக அளவில் பேசுபொருளாய் மாறிப்போய் அந்தந்த நாட்டில் இளம் மருத்துவர்கள் தங்களுடைய உரிமைகளை, நன்மைகளை போற்றி பாதுகாக்க வேண்டியும், தாங்கள் சமுதாயத்திற்கு செய்யக்கூடிய இந்த செயல் குறித்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்கென்றும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி உலக இளம் மருத்துவர்களுக்கான தினமாக, சர்வதேச இளம் மருத்துவர்களுக்கான தினமாக அறிவித்து கொண்டாடி வருகிறார்கள். இந்த முயற்சி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பல நாடுகளையும் சேர்ந்த இளம் மருத்துவர்களினுடைய கூட்டமைப்பு சங்கங்கள் ஒன்றிணைத்து இதற்கான ஒரு தேதியை வெளியிட்டார்கள். தனியே மருத்துவர்களுக்கென்றே தினமும் மருத்துவமனைகளுக்கெல்லாம் தினம் இருக்க, அவற்றையெல்லாம் கடந்து மருத்துவத்துறையின் அடுத்த தலைமுறையினராக பிரதிபலிக்கும் இவர்கள் தங்களுடைய உரிமைகளை, பாதுகாப்பை நிச்சயப்படுத்திக் கொள்வதற்கே இந்த நாளை தனித்த சிறப்போடு கொண்டாடி வருவதை பார்க்கிறோம். அதனால்தான் உலக மருத்துவர்கள் தினம் என்று கூறுவதை விடவும் உலக இளம் மருத்துவர்கள் தினம் என்று ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இந்த நாளில் இதை ஒரு விழாவாக எடுத்து அவர்களுடைய உரிமைகளை, அவர்களுடைய குரலுக்கு இடம் கொடுப்பதை ஒரு அவசியமாக கருதுகிறார்கள். இளம் மருத்துவர்கள் என்றெடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு வழங்கப்படும் நேரம் பல இடங்களிலும் வயதிலே அனுபவத்தில் மூத்தவர்கள் இளம் மருத்துவர்களுக்கென்று தரக்கூடிய பணிச்சுமை, அந்த பணிச்சுமை காலத்தில் அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டிய நோயாளிகளின் எண்ணிக்கை, ஒரு நாளில் அவர்கள் எத்தனை மணி நேரம் பணியில் இருக்க வேண்டும் என்பன போன்ற கட்டுப்பாடுகள் வரையறை செய்யப்பட வேண்டும் என்றும், அதிக அளவில் இவர்களை மனநிலையிலும் உடல் அளவிலும் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த மருத்துவ பரிசோதனைக்கான நேரம், அவர்களுடைய பணி நேரம் அதிகமாய் போய்விடக்கூடாது என்பதிலெல்லாம் கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
பகலும் இரவுமாய் மருத்துவத்தினுடைய தேவை ஒரு நாள் பொழுதில் எல்லா காலமும் இருப்பதாலே இரவு பணி பகல் பணி என்று மாறி மாறி இவர்களுக்கு தரப்படும் அந்த கடமைகள் வரையறை செய்யப்பட வேண்டும். ஒரு நாட்காட்டி வகுத்து கொண்டு ஒவ்வொரு மருத்துவரும் அவர் அளவில் உடல் மற்றும் மன நிலையில் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத விதத்தில் பகலிலும் இரவிலுமாக அவர்களுக்கு காலம் வழங்கப்பட வேண்டும் என்றும் சட்டங்கள் கொண்டு வர பார்க்கிறார்கள். இப்படி வரையறை செய்யப்படும் சட்டங்கள் பின்பற்றப்பட்டால் இளம் மருத்துவர்கள் தங்களுக்கான தேவைகளை, தங்களுக்கான நேரத்தை இன்னும் சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்பது அவர்கள் தரப்பு வாதமாக இருக்கிறது. யாரானாலும் ஒரு நாள் பொழுதில் இத்தனை மணி நேரம் உறக்கம் அத்தியாவசியம் என்றும் அதுதான் மருத்துவ அளவில் அவர்களுக்கு நன்மை என்றும் கூறும் இந்த பணியிலேயே இளம் மருத்துவர்கள் போதுமான உறக்கம் முதலியவற்றை பெறுவதில்லை என்றும் உணவு இடைவேளை அவர்களுக்கு வரையறை செய்யப்படாத நிலையில் நேரம் கிடைக்கும் போது கிடைத்ததை உண்டு அவர்கள் காலம் கழிப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. இந்த நிலை மாற வேண்டும், அவர்களுக்கு போதிய ஓய்வு நேரம் முதலியவை கிடைக்க வேண்டும் என்றும் வற்புறுத்தியும் வலியுறுத்தியும் இளம் மருத்துவர்களுக்காகவென்றே ஒரு தினத்தை கொண்டாடி வருகிறார்கள். அடுத்த தலைமுறையினரான இவர்கள்தான் அடுத்த கட்டத்தில் நாட்டின் மருத்துவ தேவைகளுக்கு ஆதாரமாக இருப்பவர்கள். அதனால் அவர்கள் பணிக்கு வந்த ஆரம்பத்திலேயே, அந்த காலச் சூழலிலேயே அவர்களினுடைய மனமும் உடலும் இரண்டும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தேவையான முடிவுகளாக இதை நாம் கருதுகிறோம். மேலும் இளம் மருத்துவர்கள் பல சிற்றூர்களிலெல்லாம் இரவு வேளைகளில் தனித்து பணியாற்றும் போது அவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அப்போது ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்களிலிருந்து தடுத்து நிறுத்த போதுமான காவல் நிலையிலே அங்கே எச்சரிக்கைகளும் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய நிலையிலே திட்டங்கள் வரையறை செய்யப்பட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இதற்கு முன்பாக பல்வேறு வழக்குகளை சந்தித்து அதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடமாகத்தான் கருத வேண்டும். இரவு நேர பணியிலே தனித்திருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய தொல்லைகள் சமீப காலத்தில் கூட மிகப்பெரிய அளவில் பல்வேறு நாடுகளிலும் வழக்குகளாய் போக அதிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். மருத்துவர்களினுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு தர வேண்டும் என்பதும் இவர்களுடைய இந்த ஒரு நாள் கொண்டாட்டத்தின் வலியுறுத்தப்படும் விஷயமாக இருக்க பார்க்கிறோம். இப்படி கல்வி கற்க தொடங்கிய காலத்திலிருந்தே மக்களினுடைய பணி என்றும் மருத்துவம் என்ற அந்த உயர்ந்த துறைக்கு பங்காற்ற வந்திருக்கக்கூடிய இவர்களுக்கு தொடங்கும் காலத்தில், பணிச்சுமை தொடங்கும் காலத்திலேயே அவர்கள் பயம் கொள்ளும் அளவிற்கு உடல் அளவிலும் மனதளவிலும் அவர்கள் திருடமட்டு போகாமல் அவர்களையும் அவர்களுடைய உரிமைகளையும் பாதுகாப்பதற்கென்று ஒரு நாளை அறிவித்து அந்த நாளிலே எடுத்துக்கொள்ளக்கூடிய திட்டங்கள், அவர்களினுடைய எதிர்கால நன்மை கருதி செய்யப்பட வேண்டிய மாற்றங்கள் குறித்து பேசியும் அதை குறித்து அவர்கள் சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் பகிர்ந்தும் பல்வேறு செய்தி ஊடகங்களிலே மக்களிடையே சென்று சேரும் விதமாய் விழிப்புணர்ச்சிகளை ஏற்படுத்தியும் வருகிறார்கள்.
மருத்துவத்துறை எல்லா நாட்டிற்கும் அத்தியாவசியமான ஒரு துறை. காலந்தோறும் மாறி வரும் இந்த துறையில் அடுத்தடுத்த தலைமுறையினர் அவரவர்கள் ஆர்வத்தோடு ஈடுபடும் போது அந்த ஆர்வம் பாதுகாக்கப்பட வேண்டியதாய் அவர்களுக்கு வரவேற்பு தரக்கூடிய அளவில் இருக்க வேண்டும். அந்த ஆர்வம் இன்னும் வரும் காலத்திற்கும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால் அவர்களினுடைய அடிப்படை தேவைகள், பாதுகாப்பு முதலியவற்றையும் அவர்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் கருத்தில் கொண்டு செயலாற்ற வேண்டியுள்ளது. இதையெல்லாம் வலியுறுத்தும் விதமாகத்தான் சர்வதேச இளம் மருத்துவர்கள் தினம் என்ற ஒரு தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இந்த நாளிலே நாம் கொண்டாடி வருகிறோம். இளம் மருத்துவர்கள் என்று அறியப்படும் அந்த பணிக்கு புதிதாய் வந்திருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர்களை வரவேற்று அவர்களுக்கு போதிய பாதுகாப்பு தர வேண்டியதின் கட்டாயத்தை, முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் இந்த நாள் கொண்டாட்டத்தை குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.